Hi friends, உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுமா? அப்ப என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த கேம் விளையாட வாங்க. இங்க ஒரு அம்மா மீன் இருக்கு. இந்த மீன் ஏ பி சி இந்த மூணு வழியில எந்த வழியில போனா அதோட குட்டி மீன்களை ரீச் பண்ணலான்றத கண்டுபிடிங்க. உங்களுக்கான டைம் fifteen seconds. சரியான வழி இந்த ஏ வழிதான். இந்த ஸ்கூல் பஸ் இந்த அஞ்சு வழியில எந்த வழியில போனா ஸ்கூலை ரீச் பண்ணலான்றத கண்டுபிடிங்க. நீங்க கண்டுபிடிச்ச வழி பியா? இந்த புலி இந்த குட்டி புலி கிட்ட போறதுக்கு வழி சொல்லுங்க பாப்போம். சரியான பாதை சி. இந்த டிராகன் இந்த டைனோசரை ரீச் பண்றதுக்கு இந்த அஞ்சு வழியில எந்த வழி சரியான வழின்னு கண்டுபிடிங்க. நீங்க கண்டுபிடிச்ச வழி டியா? இந்த விண்வெளி வீரர் அவர் ஃப்ரெண்டை போய் மீட் பண்றதுக்கு எந்த வழியில போகணும்னு கண்டுபிடிங்க. நீங்க அவருக்கு சொன்ன ரூட் ஏவா? உங்களுக்கான கேள்வி, இந்த மீன் அதோட ஃப்ரெண்டு மீனை பார்க்க போறதுக்கு சரியான வழி காட்டிட்டு போங்க.
நீங்க கண்டுபிடிச்ச ரூட் எதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.